காசா இனப்படுகொலையை கண்டித்து சென்னையில் நடைபெற்ற கண்டன பேரணியில் பேசிய சத்யராஜ் காசா மக்களை ஒட்டுமொத்தமாக அழித்தொழிக்க திட்டமிட்டு செயல்படும் இஸ்ரேலையும் அதற்கு துணை போகும் அமெரிக்காவையும் உலக நாடுகள் கண்டிக்க வேண்டும் என்றும் இதுபோன்ற இனப்படுகொலைகளை கண்டிக்க எங்களைப் போன்ற பிரபலங்கள் முன்வரவில்லை என்றால் நாங்கள் வாழ்ந்து எந்த பயனும் இல்லை என்று காட்டமாக தெரிவித்திருக்கிறார் எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேலே அந்த குண்டு போடுறாங்க அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியாக படுத்து தூங்குவான் அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா புறங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்கிறாங்க இவனுக்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல ஒரு ஆஃப் பேர் அப்படியே நின்றுட்டாங்க அதனால அந்த புத்தி இருக்குது இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது இப்படித்தான் இலங்கையிலே தமிழ் இனம் மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட தமிழீழ சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் போராளிகள் மட்டுமல்ல அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள் இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது எல்லாரும் நினைக்கலாம் சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு நிற்கும் ஏனென்றால் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற இருக்கிற மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய்ச்சே இன்னைக்கு ஒண்ணு இல்லை அமெரிக்கால ஒரு பட்டாளத்துல பணிபுரிய ஒரு பெண் இன்னொரு ஆண் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும் போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வார்கள் உறக்க குரல் கொடுத்திருக்கிறார்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை எனக்கு மிகவும் அதை பார்க்கும் பொழுது அப்படி நம்மளுக்குள்ளேயே ஒரு உணர்ச்சி கொந்தளிக்கிறது இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை இங்கிருக்கும் தலைவர்களுக்கும் அங்கிருக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நானே தம்பி பிரகாஷ்ராஜன் வெற்றிமாறன் எங்ககிட்ட கொஞ்சம் திறமை இருக்கு நாங்கள் சம்பாதிக்கிறோம் எங்க குடும்பத்தை காப்பாற்றுறோம் ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி எங்களுடைய பிரபல்யம் எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாகிறது ஒரு வயிறு பிரயோஜனம்

நாங்கள் நிழல் ஹீரோஸ் அதை புரிஞ்சுக்கணும் ஆகவே இந்த மாதிரி உலகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அனைத்து மக்களும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது ஏ கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் இதில் மதம் கிடையாது ஜாதி கிடையாது கடவுள் கிடையாது நாடு கிடையாது எதுவும் கிடையாது மனித நேயம் ஒன்றுதான் இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இது இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம்னு நினச்சிடாதீங்க இது மனித நேயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை தலைவர் தலைவர் ஆசிரியர் அப்பட்டமான இனப்படுகொலை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைய அறிக்கை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் இனப்படுகொலை தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழர் தலைவர் ஆசிரியரின் கண்டன அறிக்கை காசாவில் அப்பட்டமான இனப்படுகொலை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திராவிடக் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கண்டன அறிக்கை விடுத்துள்ளார் இப்படி அனைத்து மக்களும் சேர்ந்து கண்டன அறிக்கை நடத்த வேண்டும் இதை பார்த்துக்கொண்டு உலகம் முழுக்க இருப்பவர்கள் இது வந்து மதமா பிரிச்சு பார்க்க கூடாது குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் மனித உயிர்களை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் உலகத்தில் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இசத்தை சேர்ந்தவர்களும் நாட்டை சேர்ந்தவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகையில் தடுத்து நிற்பதற்காக உரத்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும் குரல் கொடுத்து இந்த இனப்படுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக வேண்டி விடைபடுகிறேன் நன்றி வணக்கம்